சூர்யாவுடைய கருப்பு படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை வெளியிடுறதுல பெரிய குழப்பமே நீடிக்குது. இதனால தயாரிப்பு தரப்பு வந்து ரொம்ப மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தோம், டேரக்டரை இன்னும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கலாமோ, அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய குடைச்சல் கொடுக்குறாராம் டேரக்டர் நடிகராக இருக்கக்கூடிய ஆர்ஜே பாலாஜி. ஸோ ஆர்ஜே பாலாஜி தெரியும் நமக்கு, ஒரு 3 படம் அவரே இயக்கி நடித்து அந்த படம் வெளியாகி ஒரு வரவேற்பு பெற்ற படமாக மாறுனுச்சு. அதனை தொடர்ந்து வெளி பேனரில் ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் வீட்டில் விசேஷங்க அப்படிங்கிற ஒரு படத்தை பண்ணார். அது ஓரளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்தது. அதனால உடனே வந்து சூர்யா நடிக்கிற மிகப்பெரிய படமாக இருக்கக்கூடிய கருப்பு படத்தினுடைய கதையை வந்து ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர்ஸ் அந்த நிறுவனத்தில் சொல்லியிருக்காரு. அந்த நிறுவனம் ஓகே பண்ணி ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து சூர்யாவுக்கு தான் முதல்ல கதை சொல்லியிருக்காரு. சூர்யாவுக்கு பிடிச்சி தான் அந்த கதையை நம்ம பண்ணலாம். என்னோட டேட் வந்து Dream Warriors Pictures RS Prakash Babu, RS Prabhu கிட்ட இருக்குது, எஸ்ஆர் பிரபு கிட்ட இருக்குது, நீங்கள் போய் அவங்க கிட்ட அப்ரோச் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவரும் போய் அப்ரோச் பண்ணியிருக்காரு. சூர்யா சார் ஓகே பண்ணிட்டார்ல, நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி மற்ற விஷயம்லாம் பேசியிருக்காங்க. அவங்க ஒரு பட்ஜெட் போட்டு ஒரு டேட்டு போட்டு இதுக்குள்ளே முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரும் 2 ஷெடியூலில் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் அந்த வந்து கொங்கு மண்டல பெல்ட்டு தான் ஷூட்டிங் சொல்லி கிளம்பி போனாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் ஷெடியூல் முடிஞ்சுது. முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்ட் ஷெடியூல் கோயம்புத்தூர் போனாங்க. திருப்பி தேர்ட் ஷெடியூலாக வந்து பொள்ளாச்சிக்கு போனார். அப்புறம் இன்னும் அது சரௌண்டிங்லாம் கொஞ்சம் எடுக்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 4 ஷெடியூல் ஆக்கிட்டாங்க. ஸோ அதெல்லாம் முடிஞ்சுது. ஃபுல்லாக முடிஞ்சு படம் எப்படா வெளியில் வரும், ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்குலாம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்டார்ட் ஆகி கொஞ்சம் பார்த்ததுக்கப்புறம் திருப்பி வந்து இதுக்கிட்ட சூர்யா தன்னுடைய ஒர்க்கெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு அவர் வந்து அடுத்த படத்துக்கே நடிக்க போயிட்டார். இந்த படத்தை வந்து ஆர்ஜே பாலாஜி டைரக்ட் பண்ண சூர்யா நடிக்கிறார். கூட வந்து ஹீரோயினா த்ரிஷா நடிக்கிறாங்க. ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர்ஸ் தயாரிக்கிறாங்க. இதற்கு அடுத்த படத்தை பார்த்தீங்கன்னா வெங்கி அட்லூரி, தெலுங்கு பட டைரக்டர், அவர் வந்து டைரக்ட் பண்ணுறாரு. அந்த படத்தில் வந்து மமிதா பைஜு வந்து ஹீரோயின் ஆக்ட் பண்ணுறாங்க. இந்த படமும் உடனே பூஜை போடப்பட்டு ஷூட்டிங் தொடங்கி ரொம்ப வேகமாக ஃபர்ஸ்ட் ஷெடியூல் முடிஞ்சு 2 ஷெடியூல் முடிச்சிட்டாங்க. 2 ஷெடியூல் முடிச்சிட்டாங்க. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா திருப்பியும் இது வரைக்கும் எடிட் பண்ண வருஷம்லாம் பார்த்த ஆர்ஜே பாலாஜி எனக்கு கொஞ்சம் பேட்ச் ஒர்க் பண்ணணும், ஸோ பேட்ச் ஒர்க்குக்கு திருப்பி கொஞ்சம் சூர்யாவோட டேட்ஸ் வேணும் அப்படின்னோடனே தயாரிப்பு தரப்புலேருந்து பயங்கரமான டென்ஷன். சார் நீங்கள் சொன்னது ஒன்று, செய்கிறது ஒன்று, ஏற்கனவே வந்து ஷூட்டிங் டேட்ஸ் கொடுத்ததோட எக்கச்சக்கமாக போச்சு, கொடுத்த பட்ஜெட்டோட நிறையா கிட்டீங்க, தேவையில்லாமல் நிறைய செலவு எடுத்து விட்டீங்க, இதுவே வந்து இன்றைக்கி இருக்கிற பிஸ்னஸ் ரொம்ப பண்ணுறதே கஷ்டம். ஸோ இதுக்கிடையில வந்து இன்னும் செகண்ட் ஷெடியூல் தாண்டி பேட்ச் ஒர்க் பண்ணுறேன், அதுக்குன்னு கொஞ்சம் டேட்ஸ் வாங்கி கொடு, அது கொஞ்சம் ஷூட்டிங்க்கு உண்டான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னால் எங்களுக்கு கஷ்டம், வேண்டாம், இருக்கிறது வரைக்கும் எடிட் பண்ணி முடிங்க அப்படின்னே சொல்லிட்டாங்க. உடனே இவர் விடுவாரா? நேராக போய் திருப்பியும் சூர்யாவுக்கு ஃபோன் போட்டிருக்காரு. சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஷயத்த சொல்லி, இது இருந்தால் தான் படம் சூப்பராக போகும் சார், இது இல்லைன்னா கஷ்டம், ஒரு 10 நாள் மட்டும் நீங்கள் ஒரு கால் ஷீட் கொடுங்க அப்படின்னு உடனே திருப்பி அவரு உடனே ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர்ஸை கான்டாக்ட் பண்ணி, சரி அவர் பண்ணி கொடுத்துருங்க, பண்ணிடலாம், நம்ம படத்துக்காக தான் கேட்குறாரு அப்படின்னு சூர்யா சொன்ன உடனே வேறு வழியே இல்லாமல் அவங்க இந்த ஷெடியூலுக்கு ஓகே சொல்லி கிளம்பி போயிருக்காங்க. ஸோ ஒரு 10 நாள் இந்த பேட்ச் ஒர்க்காக டேட்ஸ் கொடுத்துருக்காரு சூர்யா. திருப்பியும் ஷூட் பண்ணுறாரு. இதுக்கிடையில் வந்து வெங்கி அட்லூரி படத்தை வந்து எல்லாமே முடிச்சிட்டாங்க. இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு 10 நாள் தேவைப்பட்ட பேட்ச் ஒர்க் இருக்கும்னு இருக்காங்க. அது முடிஞ்சதுன்னா ஒட்டு மொத்தமாக அந்த படப்பிடிப்பே முடிஞ்சிடும். இப்போ போகிற ஸ்பீடாக பார்த்தா ஆர்ஜே பாலாஜியினுடைய கருப்பு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அதுக்கு அடுத்த கமிட்டாகி நடித்த வெங்கி அட்லூரி படம் ரிலீஸ் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு அந்த படம் ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இருக்கு. இதனால வந்து ரொம்பவே இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு பெரிய டாக் இருக்கு. ஆர்ஜே பாலாஜினா இப்படி டிலே பண்ணிடுவாரு, ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆக்கிடுவாரு, சொன்ன ப்ரொடக்ஷன் காசோட எக்கச்சக்கமாக இழுத்து விட்டுருவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் டாக் வந்திருக்கு. ஏற்கனவே வந்து எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு மூக்குத்தி அம்மன் படத்தை சுந்தர் சி டைரக்ட் பண்றாரு. ஆக்சுவலாக மூக்குத்தி அம்மனோட படத்தை கதையை வந்து முதல்ல டைரக்ட் பண்ணவர் வந்து ஆர்ஜே பாலாஜி தான். அதுதான் நடிச்சாரு. அந்த படம் வேல்ஸ் தயாரிச்சாங்க. ஒரு ஓடிடியில் படம் ரிலீஸ் ஆச்சு கோவிட்ல. எகைன் அந்த பார்ட் 2 கதையை சொன்ன உடனே நயன்தாராவை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இவர் சொன்ன கண்டிஷனுக்கு நயன்தாரா ஒத்து வரல, அந்த ஜாயின் வெஞ்சருக்கும் அவங்க ஒத்து வரல. உள்ள மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ கிளாஸ் வந்து தான் டக்குன்னு ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து டைரக்டரை கைட்டி விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக நயன்தாரா பிக்சர்ஸ் ரவுடி, நயன்தாராவுடைய rowdy pictures and Vels film international சேர்ந்து தயாரிக்கும், விரைவில் டைரக்டர் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் பேசி முடிச்சு உடனே குஷ்பு உள்ள வராங்க. சுந்தர் சி பேசுறாரு. சுந்தர் சி இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. ஸோ சுந்தர் சியினுடைய அவினி மூவி மேக்கர்ஸ் அவங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ 3 கம்பெனி சேர்ந்து இப்போ மூக்குத்தி அம்மன் பார்ட் 2 தயாரிச்சிருக்காங்க. அந்த படத்தை நல்லா முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால தான் சுந்தர் சி தைரியமாக ரஜினி படத்துக்கு கமிட் ஆனார். ரஜினி படத்தில் கமிட் ஆனவர் தான் அங்கே ரஜினிக்கு கதை பிடிக்கல அப்படின்னு சொன்ன உடனே அவர் வேண்டான்ட்டு வெளில வந்துட்டாரு. ஸோ ரஜினி படங்கள் அப்படின்னாலே பொதுவாகவே இது வரைக்கும் எதுவுமே ட்ராப் ஆனதில்லை. ஒன்ஸ் நீங்கள் பேசி கமிட் ஆகி பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்னா ரஜினி போயிட்டே இருப்பார், நடுவில் பிரேக்கே இருக்காது. அவர் கெரியர்லேயே வந்து ஒரே ஒரு படம் தான், ஜக்கு பாய்னு KS Ravikumar வச்சு ஒரு கதை சொல்லி ஆரம்பித்தாங்க. அது தவிர்க்க முடியாத காரணத்தினால அப்போ அது ட்ராப் ஆச்சு. அதுக்கப்புறம் அவர் எந்த படமே இது மாதிரி அறிவித்து ட்ராப் ஆனதே இல்லை. அதுக்கப்புறம் இதுதான் ரஜினி படத்தில். ஸோ சுந்தர் சி வெளில வந்து திருப்பியும் ரொம்ப ஃப்ரீயாக மூக்குத்தி அம்மனோட அந்த ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. அநேகமாக இந்த மாதத்தோட அந்த ஒர்க்கை முடிச்சிருவார். டிசம்பர்லேருந்து வந்து டிசம்பர் 15 தேதிக்கு மேலே அவர் விஷாலும் சுந்தர் சியும் டைரக்ட் பண்ணுற அடுத்த படத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஆர்ஜே பாலாஜி ஏற்கனவே அந்த படத்தில் வெளியில் வந்த ஒரு வேகத்தில் தான் இந்த படத்தை ஆரம்பிச்சார். கிட்டத்தட்ட மூக்குத்தி அம்மனே ரிலீஸ் ஆகிடும் போல இருக்கு. இன்னும் இவர் படத்தை பற்றி ஒரு கிளியரான ஒரு ரிசல்ட் கிடைக்கல. ஸோ எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க படத்தை அப்படின்னு பெரிய மண்டையை போட்டு பிச்சுக்கிறாங்க தயாரிப்பு தயாரிப்பு. ஏன்னா இப்போல்லாம் ஒரு 4 மாதம் 5 மாதம் முன்னாடியே ஓடிடிக்கு வந்து டேட்டை கொடுத்துடணும், நாங்கள் இந்த வரோம் இந்த டேட்டில் வரோம் அப்படின்னு. அப்போ தான் அவங்க வந்து அவங்களோட பெரிய படங்களோட ஷெட்யூலை போட்டு விலைக்கு வாங்குவாங்க. ஏன்னா சூர்யா அன்னைக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் உள்ள ஒரு பெரிய ஸ்டாரு, பேன் இண்டியா லெவல் எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு ஸ்டாரு. அவர் போன படம் வந்து கார்த்திக் சுப்புராஜோட ஒரு சூப்பரான ரெட்ரோ படத்தை கொடுத்தாரு. அதுக்கப்புறமா இந்த படம் அப்படிங்கிறதுனால இன்னும் ஒரு ஸ்பெஷல் இதோட கேரோட நடிச்சு கொடுத்தாரு. காரணம் வந்து கங்குவா வந்து அவரோட ரிசல்ட் இன்னும் அதுலேருந்து வெளில வரல. கே ஞானவேல் ராஜா அந்த கம்பெனி இன்னும் எந்திருக்கவே இல்லை அந்த தோல்வியிலேருந்து. அதனால சூர்யா அடுத்தடுத்து இந்த 2 படங்களை முடிச்சுட்டு கங்குவா 2க்கு பண்ணி கொடுத்தா மட்டும்தான் ஞானவேல் ராஜாவினுடைய ஸ்டுடியோ கிரீன் நிறுவனத்தை காப்பாற்ற முடியும். அதனால இந்த படத்தோட வெற்றி சூர்யாவுக்கு ரொம்ப முக்கியம். அப்பதான் வந்து அடுத்த கங்குவா 2க்கு பிஸ்னஸ் அவர் கரெக்டாக இருக்கும், வெங்கி அட்லூரி படத்துக்கும் பிஸ்னஸ் கரெக்டாக இருக்கும். அதனால அவையே ரொம்ப ஒரு பரபரப்போடு இருக்காங்க தயாரிப்பு தரப்பு. எப்படியாவது டிசம்பருக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சு, பொங்கலுக்கு சொன்னாங்க முதல்ல, பட் பொங்கலுக்கு இப்போ போகிற பக்கம் தான் பொங்கலுக்கு படம் வராது. அநேகமாக பிப்ரவரி 14 வேலண்டைன்ஸ் டேக்கு இல்லாட்டினா பிப்ரவரி கடைசியில் இந்த படத்தை வரத்துக்கு ஒரு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை முயற்சி பண்ணால் முடியும். ஏன்னா ஏப்ரல் அநேகமாக வெங்கட்லூர் படம் வந்துருவாங்க போல ரிலீஸ்க்கு. அதனால் எப்படியாவது ஒரு ப்ரெஷரை போட்டு ஆர்ஜே பாலாஜிக்கு இந்த படம் வந்துடும். அதனால் கோலிவுட்டில் இனிமேல் ஆர்ஜே பாலாஜியை கமிட் பண்ணால் ஒரு பெரிய அக்ரிமெண்ட் போட்டு இந்த விஷயங்கள்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் தான் உள்ளே கூப்பிடுவாங்க போல இருக்குது. இதற்கிடையே வந்து விஷால் டைரக்ட் பண்ணி நடிச்சிட்டு இருக்க மகுடம் படம் ஒட்டு மொத்தமாக முடிச்சிட்டாரு. நேற்றோட அந்த படத்தோட ஃபுல் ஷெடியூல் முடிச்சிட்டுன்னு சொல்லி ஒரு கிளிம்ஸ் வீடியோவே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தை வந்து அவர் தான் டைரக்ட் பண்ணுறாரு. ஏன்னா அந்த படத்தை இயக்குன ரவி அரசு படத்துலேருந்து வெளில போயிட்டாரு பிரச்சனைனால. ஸோ தொடர்ந்து வந்து நடிகர் கம் டேரக்டராக விஷால் மாதிரி அந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்காரு. சென்னையில் வந்து ஒரு 17 நாள் கிளைமாக்ஸ் ஃபைட்டு நான் ஸ்டாஃபாக திலீப் சுப்பராயன் மாஸ்டர் வச்சு பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் இவ்வளோ லென்த்தான ஃபைட்டு யாரும் பண்ணதே இல்லை. 17 நாள் அதில் சேசிங்கு, ஃபைட்டு, ஆக்ஷன் சீக்வன்ஸ்னு பின்னி படம் எடுத்திருக்காரு விஷால். ஸோ அவரே டேரக்ட் பண்ணி நடிச்சதுனால ரொம்பவே வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த கிளிம்ஸ் வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. அநேகமாக மகுடம் படமும் விரைவில் ரிலீஸுக்கு ரெடி ஆகிடும். அது முடிஞ்ச உடனே சுந்தர் சி அண்டு விஷால் படம் தொடங்கப்பட்டு அது வேகமாக ஷூட்டிங் போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த படத்தில் துஷாரா விஜயன் ஹீரோயின் நடிக்கிறாங்க. சூப்பர் குட் ஃபிலிம்ஸினுடைய தயாரிப்பில் அதன் 99வது படமாக ஆர்பி சௌத்ரி இந்த படத்தை தயாரிக்கிறாரு. சூப்பர் குட் ஃபிலிமோட சதம் 100வது படத்தை யார் நடிக்க போறா அப்படிங்கிறது விரைவில் அறிவிக்க போறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.